வணக்கங்க. Mahalingam Real estate, நான் உங்கள் மகாலிங்கம்ங்க. நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 85 சென்ட்டுங்க. பாருங்க தாங்க, சுற்றிலுமே பென்சிங்கோடு இருக்குங்க. பூமி 4 கோடு ஒரே சமசதுரமாக இருக்குங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் ஏரியாங்க. வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. சுற்றிலுமே நல்ல ஒரு மக்கள் போக்குவரத்து உள்ள வீடுகள் எல்லாம் நிறைஞ்சது பாருங்கள். வீடியோவில் தெரியுது பாருங்கள். இது எங்கே லொக்கேட் ஆகிக்குங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்டில் செஞ்சேரிப்புத்தூருங்க ஏரியாவிலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. இதனோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரை 85 சென்ட்டு சேர்ந்துங்க 52 லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். 9976956687. நன்றிங்க.